என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
Awake
மாணவிகள் கடந்த வாரம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நமது மாவட்ட ஆட்சியரை சந்தித்து, ஐயா, நம்மளோட எங்களோட ஆண்டு விழாக்கு நீங்க கட்டாயம் வரணும்யா.
to our Honorable Collector sir. Yes, he did not till his goal is sir.
நமது எஸ்எம்சி தலைவர் ரெங்கம்மாள் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வாங்கம்மா. திருமதி ரெங்கம்மாள் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வணக்கங்களையும் மகிழ்ச்சியோடும் பணிவோடும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையானதொரு இந்த ஆண்டு விழா நிகழ்விலே இன்றைய தினம் சிறப்பு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இங்கே வருகை புரிந்து நம்முடைய இருக்கின்றார்கள். எனக்கு எதுவுமே பேச வரல, ஏன்னா இது ஒரு எனக்கு கனவு. அந்த கனவு இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. ஏன்னா என்னுடைய குழந்தைகளெல்லாம் நாங்கள் ஆட்சியரை பார்க்கல, இதுக்கு முந்தி வந்த ஆட்சியரெல்லாம் கிரவுண்டோடு வந்துட்டு போயிடுவாங்க, நாங்கள் பார்க்கவே இல்லை மேம், கொஞ்சம் பிள்ளைகள் பார்த்துருக்காங்கன்னே சொல்லுவாங்க. அன்னைக்கு ஆட்சியர் வந்துட்டு போன பிறகு அடுத்த நாள் இந்த பிள்ளைகள் கேட்டாங்க, நம்ம ஆட்சியர் வருவாங்கடா, நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்க ஆட்சியரை அப்படின்னு சொன்னேன். அந்த இது இன்னைக்கு நிறைவேறினதை நினச்சி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்முடைய ஆட்சியர் அவர்கள் வந்து அவர்களுடைய ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு நொடியும் எப்படி நகருதுன்னா பள்ளி குழந்தைகளை நோக்கியே, இந்த கல்வி கற்கக்கூடிய குழந்தைகளை நோக்கியே நகர்ந்து கொண்டிருக்கிறது. மதிப்பீட்டில் நமக்கு முன்னால் ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி கொடுத்து இன்னைக்கு நம்ம குழந்தைகள் அதில் ஒரு இரநூறு குழந்தைகள் உட்கார்ந்து படிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி கொடுத்துருக்காங்க. அவரை நம்ம எல்லாரும் வாழும் காமராஜர்னே சொல்லுவோம். அன்னார் அவர்களையும் இந்த நேரத்தில் நான் நினைவு கூறுகிறேன்.
எந்த ஒரு பிரவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கிறோம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நமது அடிப்படை தேவைகளை எல்லாம் செய்து சிறப்பு தலைவர் அவர்களை கௌரவிக்கும் இனிமையான தருணம். நமது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஐயா அவர்களை.
பள்ளியில் நம்மளுடைய கோவில்பட்டி என்றாலே அரசு மகளிர் பள்ளியில் தான். இங்கே பக்கத்து கிராமமாக இருந்தாலும் சரி, கோவில்பட்டி நகராக இருந்தாலும் சரி, அத்தனை ஸ்கூல்ல இருந்தும் மிடில் கிளாஸாக இருக்கக்கூடிய நம்மளெல்லாம் பாதுகாக்கக்கூடிய அரசு பள்ளி ஒரே பள்ளி நம்மளுடைய அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியில் எப்பவுமே ஸ்ட்ரென்த் இருக்கும். அதே மாதிரி இந்த பள்ளியில் வந்து தேவையான அத்தனை வசதியும், ஏன்னா அந்த தலைமை ஆசிரியரை சொல்ல வேண்டியிருக்கு. நான் ஒரு அரசியல்வாதி, நான் என்ன செய்வேன்னு சொன்னால் ஒரு நிகழ்ச்சி நடத்தினா யார் யார் பெரிய பெரிய தொழிலதிபர் இருக்காங்க அவங்ககிட்டலாம் வசூல் பண்ணி நடத்தணும்னு ஆசைப்படுவேன். அதெல்லாம் நான் மறந்துட்டேன். ஆனால் அரசியல்வாதியோடு கூடின தலைமை ஆசிரியராக உங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அத்தனை பெரிய பெரியவருக்கெல்லாம் உங்களுக்கு நன்கொடை பெற்று அத்தனை பில்டிங் செஞ்சு கொடுத்துருக்காங்க, ஒன்று கூட விடலை. அந்த அளவுக்கு அவங்களுடைய திறமை. ஏன்னா அவங்க ஏஓ இருக்கையிலே எனக்கு தெரியும், அவ்வளோ ஒரு திறமையாக அந்த பணி செய்து அந்த என்ன வேணும் தலைமை ஆசிரியர் இருந்தால் என்னுடைய காலம் கழிச்சு நினப்பு இல்லாமல் மக்கள் இந்த உடைய பள்ளியை வளர்க்க வேண்டும் என்பதில் முழு அக்கறையோடு இதை செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர் எல்லா சில கோரிக்கைகளை சொல்லுவாங்க. அப்போ எங்கள் அமைச்சரும் எம்பியும் வந்து எல்லா உதவியும் நீங்கள் செய்யணுமாங்க. அந்த அடிப்படையில் தண்ணீர் பற்றி சொல்லுவாங்க. தண்ணீர் கேட்கும்போது தண்ணீர் ஸ்டாக் வைக்கிறதுக்கு என்ன பார்த்தா அதுக்கு ஒரு ஒரு நிதி நிறுவனத்தை கூப்பிட்டு உடனே தொட்டி கேட்டாங்க.
இந்த நிகழ்வுக்கு என்னை அழைப்பதற்காக இரண்டு முறை நமது தலைமை ஆசிரியர் வந்திருந்தார். ஒரு முறை என்னால் பார்க்க இயலவில்லை. பல மீட்டிங்கெல்லாம் நடத்திட்டு இருந்த காலகட்டத்தில் இடையில் வந்த பொழுது பார்க்க இயலாத சூழ்நிலையில் அவர் திரும்பி போயிட்டார். அப்புறம் திருப்பி வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்திருந்தாங்க அப்படிங்கிற தகவலை என்னுடைய உதவியாளர் சொன்ன பொழுது அவங்க திருப்பி வர சொல்ல வேணாங்க, நீங்கள் நம்ம எப்போன்னு கேட்டு வச்சுக்கோங்க ஆண்டு விழாவை, நாம் அதை என்னென்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனாலும் திருப்பி மீண்டும் வந்து அவர்கள் நேரடியாக என்னை ஒரு முறை நமது முதன்மை கல்வி அலுவலரோடு சேர்ந்து அழைத்தார். நான் ஏற்கனவே இதை வர்றேன்னு சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டமிடுதலை செய்துவிட்டோம். இதற்கிடையில் இன்று இன்று ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுக்காக சென்னையிலிருந்து நமது உயர்கல்வி மன்றத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் மூத்த ஐஏஎஸ் அலுவலர் திரு எம்பி விஜயகுமார் சார் அவர்கள் இன்று நமது தூத்துக்குடிக்கு வர புரிந்து எனது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு ஒரு பயிற்சி வகுப்பை எடுக்க திடீர் திட்டம் வந்தது. ஸோ அந்த நேரத்தில் இது போன்ற ஒரு நிகழ்வு இருக்கிறது அப்படிங்கிறத நானும் நினைவில் இல்லை. சார் வாங்க சார்னு சொல்லிட்டேன். அப்புறமா பார்த்தா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு சொன்னாங்க.
அதற்கு அடுத்ததாக கேட்ட பொழுது திரு எம்பி விஜயகுமார் சார் அவர்களே வந்து ஃபோனில் பேசுகிறவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து கோயில்பட்டி ஸ்கூலுக்கு போகிறதா நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் போயிட்டு வந்துருங்க, நான் வந்து நான் நிகழ்ச்சி நடத்திட்டே இருக்கேன், நீங்கள் பின்னாடி வந்து இணைஞ்சிங்க, அதை பற்றி ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா அவங்க வந்து ஜெயலலிதா வந்து எனக்கு வந்து அவங்களுடைய ஏஇஓ பீரியட்லேருந்தே தெரியும். ரொம்ப ரொம்ப ஆக்டிவான ஒரு அருமையான ஒரு ஹெச்எம் அவங்க. அவர்கள் நிகழ்ச்சிக்கு நீங்கள் தவிர்க்கக்கூடாது, நீங்கள் போயிட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. ரொம்ப நன்றி சார், நான் வந்து திடீர்னு ரெண்டும் ஒன்றோட ஒன்று கிளாஷ் ஆனதுனால வர முடியாமல் போயிடுமோன்னு நினச்சிட்டு இருந்தேன், பட்டு போயிட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரும் அவரை பற்றி ஒரு உயர்வாக சொல்லி இங்கே அனுப்பி வைத்தார். பொதுவாக நான் வந்து என்னுடைய நான் வந்து ஒரு அரசு பள்ளி மாணவன் தான். உங்களை போன்று நானும் ஒரு அரசு பள்ளியில் படித்த மாணவன் தான். நீங்கள் எவ்வாறு இங்கு ஒரு தகைசால் பள்ளி என்ற ஒரு பள்ளி, அதாவது ஒரு ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு தகைசால் பள்ளியில் நீங்கள் படிக்கிறீர்களோ, அதே போன்று எனது பள்ளியும் இப்பொழுது ஒரு தகைசால் பள்ளியாக இருக்கிறது. ஸோ நான் வந்து பட்டுக்கோட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். அந்த பள்ளியும் இப்பொழுது ஒரு தகைசால் பள்ளியாக இருக்கிறது. நீங்கள் இந்த ஆண்டறிக்கை வாசித்த பொழுது எத்தனை மாணவர்கள் என்னென்ன துறைகளில் எல்லாம் உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்ற ஒரு இதை வந்து இது பண்ணாங்க. இதுவரையும் நம் பள்ளியில் இந்த பள்ளியில் இருந்து நூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது போன்ற ஒரு நூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொறியாளர்கள், ரெண்டு ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் எல்லாம் ஒரு பள்ளியிலிருந்து உருவாகி போகிறார்கள் என்றால் எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். இந்த பள்ளி எத்தனை விதமான ஒரு ஒரு பங்களிப்பை, எத்தனை விதமான ஒரு ஒரு அறிவு சார்ந்த ஒரு முன்னேற்றத்தை நமது சமூகத்திற்கும் நமது மாநிலத்திற்கும் தந்திருக்கிறது என்பது இந்த இந்த நேரத்தில் உண்மையிலே நாமெல்லாம் எண்ணி பெருமை பெறக்கூடிய விஷயம். பொதுவாக பள்ளிக்கூடங்கள் என்பவை வெறும் கட்டிடங்கள் அல்ல. அது நான் அடிக்கடி சொல்லக்கூடியது. வகுப்பறைகள், ஆய்வுக்கூடங்கள், கட்டிடங்கள், ஆடிட்டோரியங்கள் எல்லாம் வந்து பார்த்து நாம் பள்ளிக்கூடத்தை எப்பொழுதுமே எடை போட முடியாது. அங்கு உண்மையில் யார் பள்ளிக்கூடம் என்றால் அங்கு இருக்கக்கூடிய மாணவர்கள், அங்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், இவர்கள் இருவர் தான் பள்ளிக்கூடம். அவர்கள் எங்கு இருக்கிறார்களோ அதுதான் பள்ளிக்கூடம். அவர்கள் இது போன்ற ஒரு மரத்தடியில் இருந்தாலும் கூட அதுதான் பள்ளிக்கூடம். உண்மையில் நமது அரசு பள்ளிகளினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை பொறுத்து நாம் அரசு பள்ளிகளை தனர் தர தரப்படுத்துவதை விட அவர்களினுடைய கற்பித்தல் திறன், கற்றல் திறனை வைத்துதான் நிச்சயமாக அரசு பள்ளிகளை அனைத்தையும் மதிப்பிட வேண்டும் என்பது எனது கருத்து. குறிப்பாக நமது ஆசிரியர்களும் மாணவர்களும் அவர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய கற்பித்தலும் அவர்களுக்கு இருக்க இடையே நடக்கக்கூடிய உரையாடல் பரிமாற்றங்களும் தான் ஒரு பள்ளியினுடைய தரத்தை உண்மையாக எடுத்துச் சொல்ல முடியும். ஆனால் அந்த உரையாடல்களும் பரிமாற்றங்களும் நம்மால் பார்க்க இயலாது, கண்ணுக்கு தெரியாது. அதனால நம்ம இயல்பாக எப்போ பார்க்குறோம்னாலும் பள்ளிகளை நாம் வந்து கட்டிடங்களை வைத்து மதிப்பிடுறோம். இது ஒரு சிறந்த கட்டிடமாக இருக்குது, நல்ல இதாக இருக்குது, பளபளன்னு இருக்குது அப்படின்லாம் நினச்சி மதிப்பிடுறோம். உண்மையாக அப்படி இருக்க தேவையே இல்லை. அப்படி இருக்கணும்னு அது ஒரு விஷயம்தான் தவிர, அது ஒரு கூடுதலான ஒரு பலம்தானே தவிர, மற்றபடி அது கட்டிடங்கள் வந்து பள்ளியினுடைய மாணவர்களுடைய கல்வி தரத்தை உடனடியாக முன்னேற்றி விடுமா அப்படின்னா அது வந்து ஒரு இரண்டாம் பட்சமான ஒரு விஷயம்தான். உண்மையான கல்வி என்பது ஆசிரியர்களிடமிருந்து புறப்பட்டு அது மாணவனை சென்றடைந்து அவரினுடைய ஒரு அறிவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது அல்லவா, அதுதான் உண்மையான கல்வி, அதுதான் வளர்ச்சியை தரும். எனவே நாம் எத்தனை விதமான பழைய அரு ஒரு கட்டிடத்தில் அமர்ந்திருந்தாலும் ஒரு சிறந்த ஆசிரியர் ஒரு இடத்தில் இருந்து கற்பித்தால் அந்த வகுப்பறையே மிகச்சிறந்த வகுப்பறை, அந்த பள்ளியே மிகச்சிறந்த பள்ளி. இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பள்ளி என்றால் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் என்ன கற்பித்தலை செயல்படுத்துகிறார்களோ அதையெல்லாம் சொல்லித்தரக்கூடிய பள்ளி தான் பள்ளியை தவிர, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய டைல்ஸ் அண்டு கிரானைட்ஸை வந்து பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பள்ளி ஒரு இன்டர்நேஷ்னல் பள்ளி என்று என்னால் கருத முடியாது. உண்மையிலே அப்படிதான் நாமெல்லாம் நினச்சிக்கிறோம். நல்ல சிறந்த கிரானைட் ஸ்டோன் போட்டிருக்கக்கூடிய ஒரு பள்ளியை மிகச்சிறந்த பள்ளியாக நினைத்துக் கொள்கிறோம். அது அப்படி இல்லை. உண்மையான வகுப்பறை வகுப்பறையில் என்ன செயல்பாடு நடக்கிறதோ அதுதான் சிறந்த பள்ளியாக உருவெடுப்பதற்கு அடிப்படை காரணம். எனவே இது போன்ற ஒரு நல்ல வகுப்பறை சூழலையும் சிறந்த கற்பித்தல் நடைமுறைகளையும் நமது மாணவர்களுக்கு கொடுத்து வரக்கூடிய நம் ஆசிரியர்களை நான் இந்த நேரத்தில் ஒரு மனதார பாராட்டுகிறேன். ஏனென்றால் நமது பெண் குழந்தைகள் அனைவரும் கற்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் நாம் இங்கு இந்த பெண் பெண் கல்விக்கான பல்வேறு திட்டங்களை நமது அரசு முன்னெடுத்து வருகிறது. பெண் குழந்தைகள் அனைவரும் வந்து உயர்கல்வி பயில வேண்டும் என்று புதுமை பெண் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. அந்த புதுமை பெண் திட்டத்தில் மட்டுமே வரக்கூடிய உதவித்தொகையை வைத்தே முற்றிலும் முழு முழு கல்வியையும் முடிக்கக்கூடிய கல்லூரி மாணவிகள் நாம் இப்பொழுது பார்த்திருக்கிறோம். சமீபத்தில் நமது மாவட்டத்திற்கு வருகை புரிந்த மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவர்களுடைய அந்த விழாவில் நிறைய பெண்கள், நிறைய குழந்தைகள் அற்புதமான தனது அனுபவ பகிர்வை பகிர்ந்து கொண்டார்கள். அவர்களெல்லாம் வீட்டிலிருந்து ஒரு பைசா கூட செலவில்லாமல் நமது முதல்வர் அவர்கள் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டத்தினுடைய தொகையை மட்டுமே வைத்து உயர்கல்வி முழுதையும் படிக்க முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் எல்லாம் இங்கிருந்து அடுத்த இடத்துக்கு போவதற்கான அனைத்து வசதிகளையும் நமது அரசே ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. இங்கும் முற்றிலும் உங்களுக்கு முற்றிலும் எந்த விதமான பொருளாதார நெருக்கடி இல்லாத கல்வியை எப்படி பள்ளி கல்வியில் நாம் கொடுக்கிறோமோ அதே போன்ற விஷயத்தை நாம் கல்லூரி கல்வியிலும் கொடுக்க முடியும் என்பதை நமது அரசு நிரூபித்திருக்கிறது. அடுத்த நிலையில் அதை எடுத்துச் செல்கிறது. எனவே இதுதான் நான் கல்வியை பற்றி நான் ஆசிரியர்களிடம் சொல்ல வேண்டிய விஷயம்.
சார்பாக தமிழக தேசிய அளவில் தமிழக அணியின் சார்பாக வாலிபாலில் பங்கேற்று ஸ்ரீ பவானி சுபா ஒரிசாவில் விளையாண்டு ஐம்பதாயிரம் பரிசு தொகையோடு வெற்றி பெற்ற நமது D Shamini ninth G, Bhuvaneswari ninth D, Shruthika ninth A two, Rajakumari tenth A two, Renuka Jaslin tenth E. வில்லுப்பாட்டில் மூன்றாம் இடம் ஒன்பது பத்து மாணவிகள் Shruthika ninth A two, Sivasri ninth A two, Hasini ninth A three, Gopika ninth A three, Syed Ali Fathima ninth E. S C E R T நாட்டுப்புற நடனத்தில் மாநில அளவில் இரண்டாம் இடம் M Priyadarshini eighth C, Krishna Devi ninth E, Madhuriya eighth D, Sujitha eighth B, Madhunisha eighth B, Devilakshmi eighth B. தேர்வில் வெற்றி பெற்ற மாணவிகள் நிவாசினி பத்தாம், விஜயலட்சுமி மூன்றாம் வகுப்பில் இருப்பிடம் பெற்ற மாணவிகள் கனகலட்சுமி, அலெக்ஸ், குருநந்தினி, கனிகா, ஹரிணி. நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்ற ரீனா. பொருளியல் ஐயா இப்பதான் சொன்னாங்க பொருளியல் படிக்கணும்னு. பொருளியல்லையும் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணவிகள் ஆசிரியர் அவர்கள் அவர்களுக்கு ஒரு வணிகவியலில் தமிழ்நாடு அளவில் கலை திருவிழா மாவட்ட அளவில் சிறப்பு காவியா டென்த் பி. கையெழுத்து போட்டியில் சஞ்சனா டுவெல்த் பி ஒன். இலக்கிய திருவிழாவில் முதலிடம் ஜே சண்முக. திறனாய் தேர்வு அலெக்ஸ் ராணி, கனகலட்சுமி. ஐந்தாம் ஆண்டிற்கான திறனாய்வு தேர்வு விஜயலட்சுமி. எம் எஸ் எக்ஸாமில் வெற்றி பெற்ற மாணவி Sharmada T, Srimathi ninth A one A two மாணவிகள். என்சிசி என்சிசி மாணவிகள் மெடல் வாங்கக்கூடிய மாணவிகள் Kavi Malathi written exam silver medal, Prithika gold medal singing competition, Bhuvaneswari Sivabharathi gold medal. அடுத்ததாக நூறு ஆசிரியர் பெருமக்களை நமது மாவட்ட ஆட்சியர் கொஞ்சம் வேகமா இந்த பக்கம் வந்து நின்னுக்கோங்க. நூறு சதவீத பெருமக்கள்.
நம்ம ஐயா நேத்து விளையாட்டு விழா நடைபெற்றது. நூறு சதவீத தேர்ச்சி ஆசிரியர் பெற்றுவிட்ட ஆசிரியர் ராஜேஸ்வரி, சகாய ஜெஃபி இன்ஃபன்டி, சோலைராஜ், பிரியா, ஆசிரியர் ஆட்டா ஜஸ் அகஸ்டா ஜாஸ்மின் sir,
Navaneetha Krishnan sir, Tamilselvi miss, Ranganayaki miss, Maheswari miss, Muthulakshmi miss. ஆசிரியர்களை நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம்.
உங்களுக்கே தானே நாங்கள் மெடல் போடுவோம். இன்னைக்கு பார்த்தீங்களா, டீச்சர்ஸுக்கு நம்ம கலெக்டர் சார் வந்து மெடல் போடுறாங்க. இன்னும் கொஞ்சம் பலமா கைத்தட்டலாமே. மெடல் வழங்கி சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கிற மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தங்களது பொன்னான நேரத்திலும் நமது அழைப்பை ஏற்று நம் பள்ளி மாணவிகளை நாம் சந்திக்கிறோம் என்று சொல்லி நமக்கான அறிவுரைகளையும் வழங்கி மெடல்களையும் வழங்கி பரிசுகளையும்.
ஆசிரியர்களும் உற்சாகமாக நன்றி சொல்லி அவர்களுக்கு விடை கொடுப்போம்.
ஓகே, புக் ஃபேரா?
சின்ன குழந்தைகளுக்கு
நானே மணிகண்டன் அங்கே இவர் வந்தார் இல்லையா, நம்ம புத்தகத்தில் இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மற்ற சோழர் காலத்து நாணயம்லாம் அப்படியே கொடுத்தாரு.
குழந்தைங்க பண்றது அவங்களோட.
என்ன கிராஃப்ட் ஹேண்டிகிராஃப்ட்லாம் சூப்பராக இருக்கு.
ஆமாம் சார், ஓகே, எல்லாம் அவங்க தான் பண்ணுறாங்க.
பயங்கரமாக பண்ணுறாங்க.
ஒரு வெறும் பத்து ரூபா தான் சார். அஞ்சு ரூபா பேப்பர்ல.
கிராஃப்ட் டீச்சர் யாரு?
பானை ஓவியம் தான் சார்.
இங்கிருந்து போகாதீங்கடா. மாணவர்கள் தயவுசெய்து எங்களை வர அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாணவர்கள் தங்களுடைய எல்சிசி ஆசிரியர்களை சந்திக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பெற்றுக்கொள்ளாத மாணவிகளும் தங்கள் ஆசிரியர் அவர்களிடம் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் டுவெல்த்து இடத்துல உட்காருடா.